ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கிறோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சோல்னாலும் அடுத்த சோலில் நம்ம தொடர் வெற்றி எடுத்துக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. முடிஞ்ச அளவு புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுக்கலாம். 19/4/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 1 மணி லாட்ரி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 0 கொடுத்துருந்தேன் நண்பா. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பவரில் 3 பவர் 8 பவரில் போச்சு நண்பா. அதனால் நம்மளுக்கு 8 இங்கே ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா 3 எடுத்துட்டேன் நண்பா. ஆனால் 8 எனக்கு 5 கொஞ்சம் கணிப்பில் ஸ்ட்ராங்காக வந்ததுனால நான் 0 வச்சு 5 வச்சு நான் கணக்கு பண்ணேன். ஆனால் அது வந்து நம்மளுக்கு 7 2 8 நண்பா, நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாம் பவரில் போச்சு நண்பா. இங்கேயும் பாருங்கள், எல்லாம் பவரில் போச்சு. இல்லைன்னா 2 8 பிசிக்கிற நல்ல ஒரு வெற்றி எடுக்கும். எல்லாத்துலேயும் 3 நம்மளுக்கு 8 தோணுச்சு, இருந்தாலுமே 3 இறக்கிட்டேன் நண்பா. 3 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னு, ஆனால் பவரில் போச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். சி போர்டு 0 9 கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்து எதுவுமே உட்கால நண்பா. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 4 பாஸ் நண்பா. ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஏ போர்டு பாஸு. மற்றதெல்லாம் நம்மளுக்கு 4 2 1 நம்மளுக்கு பெரிய அளவில். ஆனால் 1 கொஞ்சம் எடுத்துருக்குறோம், மிஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். 4 1 2 வச்சுருந்தோம்னா ஃபுல் பாக்ஸு வின்னு. 4 1 எடுத்துக்கணும் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு ஆல் போர்டு தொடர்ந்து இப்போ பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கேன். நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. 6 மணி டிஎல் லாட்ரி கெஸ்ஸிங்னு பார்த்தீங்கன்னா 888. நான் பாருங்க காலைல பண்ண மிஸ்டேக்கை 6 மணிக்கும் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு 8 தான் நண்பா காட்டினது. நான் தான் பவரில் போட்டேன் 3. ஏன்னா காலையில் நம்ம 3 கொடுத்துருக்கோம், 3 வரும்னு தான் நினச்சிட்டு நான் பண்ணேன். இருந்தாலும் நம்ம 8 மட்டும் பவரில் போச்சு நண்பா. 3 பார்த்திங்கன்னா பவரில் போச்சு. 3க்கு பவர் 8 8 தான் நண்பா நம்மளுக்கு பாஸு. இருந்தாலுமே நம்மளுக்கு 8 நேற்று சொல்லலை, உங்கள்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம். சொல்லியிருந்தா இன்றைக்கி நம்ம 888 ஆல் போர்டு வச்சுருந்த நண்பர்கள் யாராச்சும் 8 வச்சுருந்தீங்கன்னா வெற்றி எடுத்திருந்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. எப்போதும் நம்ம சொல்கிறது தான் பவரில் வரும், ஆனால் வராமல் இருக்காது. வந்தால் பவரில் வந்துன்னு சொல்லுவேன் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு பவரில் மிஸ் ஆகிடுச்சு. மற்றபடிலாம் நம்மளுக்கு டபுள்ஸு நம்ம எடுத்துருக்கோம்னா டபுள்ஸு ஒன்றும் பெரிய அளவில் எடுக்கல நண்பா. எனக்கு டபுள்ஸு காட்டலை. இருந்தாலும் 3 8 எடுத்துருக்கேன் பாருங்கள். 3 8 எனக்கு காட்டுனுச்சு, 88 எல்லாம் காட்டுனுச்சு. நான் தான் சரி 3 8 கொடுப்போம்ட்டு கொடுத்தேன். இதுலேயும் நம்ம 3 வச்சு தான் ஆட்டம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அது 8 அடிச்சிருக்கு நண்பா. இதுலேயும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 0 7 கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு 0 0 7. அதில் ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. 2 போர்டுமே பாஸு.
0வும் பாஸு 7ம் பாஸு நண்பா. 00 பாஸு, அதாவது ஏ போர்டு பாஸு, பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸு நண்பா. அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசிக்கான நான் சொல்லியிருந்தேன் 0 7 பாருங்கள், ஏபியும் பாஸு பிசியும் பாஸு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 00 கொடுத்துருக்கோம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 200 கொடுத்துருக்கேன். ஆனால் இங்கே மட்டும் பவரில் போச்சு நண்பா. 2க்கு பவர் 7 நம்ம மட்டும் இது கொடுத்துருந்தோம், 7 கொடுத்துருந்தோம். யாராச்சும் 7 ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப மனமான வார்த்தைகள் நண்பா. நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு இருந்தாலும் 00 அடிச்சிருக்கு. அதில் நம்மளுக்கு இப்படி வச்சுருக்கோம், 7 2 0 0ன்னு வச்சுருக்கோம். அது 7 0 0ன்னு வச்சுருந்தாலும் நம்மளுக்கு பாக்ஸு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். நாளைக்கான கெஸிங்கில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஓகே நண்பா, நம்ம 20/4/2024க்கான 20/4/2024க்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. 20/4/2024க்கான 1 மணி ஆல் போர்டு கெஸிங் பார்த்தீங்கன்னா 8 3 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 8 5 3 5 8 0 3 0 88 4 0 4 5 4 5 9 5 9 0. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 3 3 9 8 4 4 8 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துட்டிங்கன்னா 8 9 0 3 9 5 7 7 3 3 4 3 8 2 0 8 2 8 5 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 9 0 8 9 5 3 9 இது 3 4 0 நண்பா. இது 3 4 0 3 4 0 3 8 9 நண்பா. அப்புறம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஸ்க்ரீன் ஷாட் இருக்குது நண்பர்கள், எப்படியே ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துங்க. நல்லா ஒரு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது 20/4/2024க்கான. இதில் வந்து உங்கள் மெத்தட் பேட்டர்ன் மாற்றிருக்கும். உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. அது மாதிரி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 4 0, ஆல் போர்டு 4 3, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 4 5 4 0 4 3 5 3 0 8 5 8 3 6 8 6 4 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 1 1 5 9 0 0 9. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 4 2 5 4 1 0 4 5 3 4 0 8 9 1 2 2 2 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 0 7 0 9 9 4 0 8 4 0 4 நண்பா. எனக்கு டபுள்ஸ்ன்னு வந்தால் 8 8 3 3 ஆனால் 2 2 7 7 நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வருது 7 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. உங்களுக்கு கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா.
நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 50, பாக்ஸு பார்த்தீங்கன்னா 091 046 546 260 016 951. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 096 930 4 041 509. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 01 06 16 04 54 33 45 95 00 02 07 52 25 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நல்ல ஒரு மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. 8 மணி கெஸிங்க பாருங்கள். ஆல் போர்டு 4 5. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 95 45 96 41 91 46 25 75 31. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 541 016 531 103 906 416 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்களுக்கு அனுப்பி இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுருங்க. உங்களுக்கு என்றைக்கு ஸ்ட்ராங்காக உங்கள் கணிப்பு என் கணிப்பில் மேட்ச் ஆகுதோ அன்றைக்கி ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.